நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, யாரும் பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லுங்கள். படம் எப்படி இருந்தது நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. நல்லா இருந்தா? அப்படியா? ஓ, thank you so much. ஆமாம், குரு நினைச்சு இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, யாரோட ரியாக்ஷன் வேணால் மிஸ் பண்ணாமல் இருக்கலாம், உங்கள் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் எல்லாருமே வந்தோம். எதிர்பார்த்ததோட உங்கள் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே என்னால் இங்கே சொல்ல முடியாது. ஜென்யூன்லி நான் ராம் சார் நான் பக்கத்தில் பார்த்ததுனால சொல்கிறேன், நாங்கள் எதிர்பார்த்த இடத்த விட ரொம்ப நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணீங்க. Thank you so much and love you all. அது அது எப்பவுமே தெரியும். ஏன்னா சென்னை டுவெண்ட்டி எயிட்லேருந்து இந்த பாண்ட் இருக்குது உங்களோட. இன்றைக்கி வந்து நான் இந்த படம் பார்த்துட்டு எல்லாருமே என்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு படம் நடித்தது மாதிரி வந்து எல்லாருமே <laughs> ஃபீல் பண்ணி ரொம்ப அன்பாக பாராட்டினீங்க. I'm very happy, thank you so much. நிறைய கேள்விகள் இருக்குது, நாங்கள் கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறதுக்கு இவர் இருக்கார். கேட்கலாம், எந்த கேள்வி வேணால் கேட்கலாம்.
சுமாராக எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருப்பீங்க?
அப்படி இல்லை சார், கணக்கு கணக்கு வைக்கல சார்.
கணக்கே வைக்கல,
அது அதை வச்சு அதை அதை எடுத்தோன்னா இன்னொரு படம் வரும், பார்ட் டூவே வரும், அந்தளவுக்கு இருக்குது. ஆமாம் சார்.
வணக்கம். இந்த படத்தை நாங்கள் எங்கெங்கேயோ ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் ரொம்ப டென்ஷனாக இருந்தது இந்த ஷோக்கு தான். ஏன்னா அந்த படத்தினுடைய தமிழ் மக்கள் எப்படி பார்ப்பாங்கங்கிறோடைய ரியாக்ஷன் கிடைக்கக்கூடிய ஷோ இது. தெரிஞ்சு நம்ம கவிதா மேடம் பல படங்கள் என் படம் பார்த்துருக்காங்க. இந்த தடவை தான் முதல்ல ஹிட்டு சார் அப்படின்னாங்க. இதுதான் ரியாக்ஷன். அந்த எல்லாருமே கொடுத்த அந்த எனர்ஜி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படம் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தும் நான் நினச்சேன். அதே சந்தோஷத்தை எல்லார் முகத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நன்றி. ஆமாம், இல்லை க இந்த படத்துலையும் ரெண்டு மூணு பேர் அழுதாங்க. என்னன்னா அந்த சிரிச்சு சிரிச்சு அழுதுட்டே நாங்கள்.
ராம் சார், எப்பவுமே வந்து ஒரு ஹை குழந்தை ரொம்ப சுட்டித்தனம் பண்ணா ஹைப்பர்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி அதெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து எப்படி நீங்க ட்ரீட் பண்ணீங்க இது மாதிரி?
இவனை பார்க்குறது எப்படி இருக்கு?
இல்ல இல்ல ஆக்சுவலா என்னன்னா அப்படி பண்ணாவே நான் உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்றாங்களே, நீங்க எப்படி அதை வந்து மூவ் பண்ணி எடுத்துப்பீங்க?
ஆ இல்லை, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம அந்த இன்னைக்கு புதுசு புதுசாக பேர் வச்சுட்டாங்க. குழந்தைங்க நார்மலாக தான் இருக்குது. நம்ம வந்து அவங்கள லிமிட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால நம்மளுக்கு அதுக்கு வெவ்வேறு பேர்கள் வைக்கிறோம். ஹைப்பர் அப்படிலாம் கிடையாது. இவன் ரொம்ப நீங்கள் தங்க மீன்கள் சொல்லியிருந்தீங்கன்னா தங்க மீன்கள் அந்த பொண்ணு ஸ்லோ லேர்னர், டிஸ்லெக்ஸி சொல்லலாம். இதில் இந்த பையன் ஒரு சாதாரண நம்ம வீட்டு பையன். எல்லா குழந்தைங்களும் என்ன பேசணும் அதான் பேசுகிறான். நம்ம குழந்தைங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்காதனால வித்தியாசமாக புதுசாக இருக்குது. அவ்வளோதான்
சார், அன்புக்கு நீச்சல் கத்து கொடுத்த நீங்க கோகுலுக்கு ஏன் கத்து கொடுக்கல?
அப்பா
சார். ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியாது சார், எனக்கு நீச்சல் தெரியாது.
ஏன்னா ஒரு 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 படத்துல நாலு பாட்டு வச்சாவே எழுந்து தம்மடிக்க போயிடுவான்னு சொல்லுவாங்க. நீங்க எல் நான் இருபத்தஞ்சு பாட்டு வச்சிருக்கீங்க. ஆனா மொத்தமா எந்த பாட்டும் எழுந்து போல, ஆனா தம்மு உள்ள அடிக்கிறாரு.
பத்தொம்போது விட்டாரா இல்லையா கடைசியில்?
தம்முக்காக ஒரு பாட்டு, எழுந்து போகக்கூடாதுன்னு ஒரு தம் அடிக்கிறதுக்காக ஒரு பாட்டு வேறு இருக்கு.
ஒரு ஹீரோ வந்து ஒரு ஹீரோயின் வந்து போட வரேன்னு சொல்லும் போது மக்கள் ரசிக்க மாட்டாங்க. ஆனா இதுல ரொம்ப ரசிக்கிறாங்களே.
ஏன்னா அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க போல இருக்கு அவங்க. ஒரு லவ் இருக்கு.
இல்லை, போடா வாடா கூட நிறுத்திட்டாங்களே சந்தோஷப்படணும் தர. இப்போல்லாம் அப்படி தானே சார் ஆயிடுச்சு.
பையன் பேசுகிற சில பேச்சு அது ரொம்ப அதீதமாக இருக்கு.
ஏ சார்,
மெச்சூரிட்டி அந்த மீறின பேசாது.
இல்லை வயசு கம்மியாக பேசுகிறாங்க. நீங்கள் நெஜத்தெல்லாம் வச்சுருந்தா ஓடி போயிடுவோம் நம்ம. இன்றைக்கி ஒம்பது வயசு பசங்க பேசுகிறது வந்து இப்போ நான் கிட்ட நிறைய குழந்தைங்களை பார்த்தேன். ஆக்சுவலாக நம்ம வச்சோம்னா சென்சாரே பிரச்சனை ஆகிடும். இன்றைக்கி குழந்தைகள், இன்றைய ஜென்ரேஷன் குழந்தைகள் பேசுறதுங்கிறது என்ன சொல்கிறது, நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு தான் இருக்குது. காது கொடுத்து கேட்டோம்னா.
ராம் சார், காமெடி ஸ்கிரிப்ட் எழுதலாம். ஆனா நீங்க எழுதும் போதே சிவா அப்படின்னு நினைச்சு எழுதுனீங்களா, இல்ல அவர் போட்டதுக்கு அப்புறம் காமெடி ஃபிக்ஸ் பண்ணி?
இல்லை ஃபஸ்ட் ஸ்கிரிப்ட் எழுதணும். எழுதுகிறப்ப இது ஹியூமர் அப்படிங்கிற முடிவு பண்ணியாச்சு. இப்போ சிவா நடிக்கிறாருன்னா அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு டேலண்ட் இருக்குல்ல, எப்போ ஜோக் அடிக்கிறார், எப்போ சீரியஸாக பேசுறான்னு தெரியவே தெரியாது. இப்போ கூட அவர் மைண்டில் இவர் முகத்தில் மட்டும் உள்ளுக்குள்ளே என்ன யோசிக்கிறான்னு தெரியவே முடியாது. ஈஸியாக ஏமாத்திடுவார். இல்லை சார்?
பாலா ரொம்ப நல்லா இருந்தது உங்க கேள்வி.
ஃபர்ஸ்ட் சிவா வரும்போது எவ்வளவு வெயிட் இருந்தாரு? உங்க படம் நடிச்சது எவ்வளவு கம்மியாயிட்டாரு?
ஆ சிக்ஸ் பேக்.
சார் அதுக்கு தனி எனக்கு எக்ஸ்ட்ரா தர பே பண்ணி தர வேண்டியிருக்கு அவர். ஏன்னா அவரோட ஃபிட்னஸ்லாம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்ததுக்கப்புறம் ஜிம்முக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இல்லை சார்?
இல்லை இல்லை நான் இப்போ நடிக்கிற இனிமேல் நடிக்க போகிற ராம் சார் நடிக்கிற எல்லா ஹீரோஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எதனா கோர்ஸ் போய் ஜிம் ட்ரைனர்லாம் வச்சு ஒல்லியாகணும் ஃபிட்டாகணும் அவசியமே இல்லை. ஒரு நைன்டி டேஸ் இவர்கிட்ட கொடுங்க, உங்களை வந்து ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் வந்து அனுப்பிச்சிடுவார் ராம் சார். அந்த
இல்லை சிலு சிவா சார் சொன்ன சொல்லிடுறேன். ஏன் இந்த படத்துலனா எனக்கு சிவா சாரோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப யதார்த்தமாக கேமரா முன்னாடி இருக்கோங்கிற பிரச்சனை இல்லாமல் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இந்த இதில் வந்து ஒரு வளர்ந்த குழந்தையாக நடிக்கணும். இந்த அப்பா ஒரு அவரும் ஒரு குழந்தை மாதிரி மனமநிலையோடு இருக்கணும். அதுக்கு கரெக்டாக பொருத்தமான ஒரு நடிகர்னா அது இவர் தான். இவர் வந்தோட ஸ்கிரிப்டில் இவருக்கு டைமிங்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா ஒரு நடிகர் கிடைக்கிறப்ப எந்த நடிகராக இருந்தாலும் அவங்களுடைய பலம் என்னவோ அதையும் ஸ்கிரிப்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ இவருக்காகவும் ஸ்கிரிப்டில் அங்கங்கே, இவருக்காக மட்டும் இல்லை, இவங்களுக்காக, இவருக்காக, இவனுக்காகன்னு இவங்க உங்களுடைய பலத்துக்காக இந்த ஸ்கிரிப்டில் அங்கங்கே சில சேஞ்சஸ் பண்ணோம்.
உங்களோட ஒரு ஹியூமர் ரொம்ப நல்லா இருக்கு ரெண்டு பேரும்.
ஹீரோ ஹீரோயின் நல்லா இருந்தா கூட அந்த அஞ்சு வர்கீஸும் அஞ்சலி இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து அதுவும் அவரை வந்து கொண்டாடினாங்க ஒரு இது மாதிரி.
அந்த போர்ஷன்
அவரை எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அஞ்சு வர்கீஸ்
இவரா இவர் மலையாளத்தில் மிகப்பெரிய நடிகர். நூற்றம்பதாவது படம் நடிச்சிட்டு இருக்காரு.
நூற்றி அறுபது படம் பண்ணியிருக்காரு.
நிவின் பாலி சார் வந்து கதையை கேட்டப்ப அவர் சொன்னார், அர்ஜுன் நடிச்சா நல்லா இருக்கும். நான் சொன்னேன் வர்றதே அஞ்சு நிமிஷம் தான், அவர் தான் நூற்றம்பது படம் நடிச்சிட்டிங்கன்னா. இல்லை இல்லை என் ஃப்ரெண்டு தான் சொல்கிறேன்னாரு. இவர் ஃபோன் பண்ணிட்டு கதையெல்லாம் சொல்ல வேணாம் சார், நான் வந்துறேன்னு வந்துட்டார். அப்படி தான் அஜு இதுக்குள்ளே வந்தார். Thank you Aju for that.
Sir, உலகத்துல நெகட்டிவ் ரோல்ஸே இல்லாத மாதிரி படம். எனக்கு இந்த பையன் தொலைகிறப்பெல்லாம் யாராவது ஏதாவது கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணுவானுங்க, ஏதோ வம்பாயிடும் அப்படின்னு தோணுச்சு. அதுவே இல்லாம படத்தை இவ்வளோ அழகா எப்படி சார்
சார் நிஜ வாழ்க்கையில் அப்படி யாரும் தொலைஞ்சு போகிறது வந்துடுறானுங்களா சார்? நம்ம இப்போ நம்ம நம்ம மைண்டில் வந்து இப்போ எனக்கு யாரோ சொன்னாங்க, ஏதாவது சிசி கேமரா ஃபுட்டேஜ் வந்தால் கூட ஏதோ ஆக்சிடென்ட் நடக்க போகுதுன்னே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
திரும்பி வந்துடுறாங்க.
வண்டி தனியாக போனால் அது ஃபுட்டேஜ் இல்லைன்னு நினச்சிட்டோம்.
இல்லை, ஏதாவது ஒரு கசப்பான சம்பவம் ஒரு இடத்துல கூட இல்லை.
அப்படி பெரும்பாலும் இல்லைன்னு சொல்கிறேன். விதி விதி விலக்குகளில் தான் அது நடக்குது. விபத்துகள் விதி விலக்குகள் தான்.
சார், மறுபடியும் இதே மாதிரி படம் எதிர்பார்க்கலாமா?
என்ன சார்?
இதே மாதிரி படங்கள் எதிர்பார்க்கலாமா?
நிறைய நிறைய
இந்த இதே மாதிரி படம் இவரு நானும் சேர்ந்து பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த மாதிரி படங்கள் எதிர்பார்க்கலாம் சார்.
போற போக்குல நார்த்துக்கு போனா மதம் அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும் உள்ள வந்தது.
இல்லை சார், அப்படி இல்லை சார். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விஷயம் ஐடென்டிட்டி இருக்குது. அப்படி பார்த்தா யூரோப்புக்கு ஒன்று சொல்கிறோம். ஸோ நம்ம எங்கே போனாலும் அது பெஸ்ட்டுன்னு ஒன்றுலாம் கிடையாது. அப்போ இருக்கிற இடத்துல எப்படி பெஸ்ட்டாக இருந்துக்கணுங்கிறது தான்.
இங்க இங்க ராம் சார் இங்க.
ராம் சார், இது படம் நல்லா இருக்கு, எல்லாரும் சொல்ற கருத்து தான் எனக்கும். இப்போ கற்றது தமிழ்னு எடுத்தீங்க, அது வந்து
தமிழுக்கான ஒரு முக்கியத்துவமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு. ஆனா உங்க படங்கள்லயே அதிகமான ஆங்கில வார்த்தைகளும் பாடல்களையும் இதாக இருக்கும்.
ஆமாம்.
இந்த கால மாற்றம் அப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு வருத்தமா இருக்கா?
இல்லை இல்லை, இந்த இந்த கதை வந்து இவனுடைய மனம். இன்னைக்கு ஒரு எட்டு இவன் டைரி ஆஃப் விம்பி கிட் படிச்சுட்டு இருக்கான். அந்த கதையில் அந்த ஒரு புத்தகம் எழுதிருப்பான், அவன் மூளையில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தான் குழந்தைகள் ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறது, அவனுடைய வேர்ட்ஸு, இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய இதிலே இப்போ நிறைய வார்த்தைகள் வருது. தமிழ் மொழிங்கிறது பிற மொழி சொற்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதோட தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மொழி தான். ஆங்கிலமே சுத்தமான மொழி கிடையாது. தமிழ்லேருந்து ரெண்டு வார்த்தை, கட்டுமரம் தான் அங்கே கெட்ட மரம், மாங்காய் தான் மேங்கோ. ஸோ இந்த பையனுடைய மனநிலை இவனுடைய உற்சாகத்திலிருந்து எழுதப்பட்ட வரிகள்ங்கிறனால அது அப்படி எழுதப்பட்டது.
சார் இது ஒரு ஒன் திருவிளையாடலா?
இல்லை சார், அப்படியே சொல்லலாம்.
ஏன்னா முருகர் முருகர் தான் கோச்சிக்கிட்டு மலைக்கு போவாரு, அப்பதான் பின்னாடியே ஓடுவாங்க எல்லாம் தூ
சார், ஹீரோயினி எப்படி சார் தேர்ந்தெடுத்தீங்க?
இல்லை, எல்லா குழந்தைகளுக்குமே மலை ஏறணும்னு ஒரு ஆசை இருக்குது.
தண்ணி.
அது முருகனாக இருந்தாலும் சரி, அன்புவாக இருந்தாலும் சரி. உங்கள் பேர் என்ன?
பாலா
பாலா பாலாவும் முருகன் தான்.
பாலாவா பாலாவாக இருந்தாலும் சரி. இந்த படத்தில் ஒரு டயலாக் இருந்துச்சு, நாங்கள் சரி இதெல்லாம் குறைச்சிட்டோம். எனக்கு அன்புன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக ஆறுமுகன் பேர் வச்சலாம், மலையை பார்த்தாலே ஏறிடுறான்னு.
அந்த டைலாக் இருந்தது ஆக்சுவலாக, இருந்தது, தூக்கிட்டாரு.
அப்புறம் இருக்கா? தூக்கிட்டு தூக்கிட்டோம்.
எத்தனை மலை ஏறி இறங்குனீங்க நீங்க?
நான் ஏறி இருக்கேன் சார், ரொம்ப ஏழு கடல் ஏழு மலை.
இல்லை, அவர் ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் பார்த்தீங்களா இல்லையா? ஏழு கடல் ஏழு மலை.
இல்ல குறைஞ்ச மாதிரி தெரியலையே, நான் தொண்ணூறு நாள் சொன்னீங்க, குறையிலையே அவரு.
இல்லை இல்லை, நான் ஏழு கடல்
சார், ஹீரோயினி கரெக்டா எப்படி ஆப்டா?
சார் நல்லா நினச்சிருந்தா நீங்கள் தான் சொல்லணும். கிரேஸ் ஆண்டனி தமிழ் சினிமாவுக்கு எப்படி?
நிறைய
எனக்கு என்னமோ இவங்க வந்து நான் அந்த எனக்கு ஊர்வசி மேடம் ரொம்ப பிடிக்கும்.
உண்மை.
ஊர்வசி மேடமுடைய மகளையும் எத்தனை படங்களும் பார்த்து ரசிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எனக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன வயது ஊர்வசி மேடம் தேவைப்படாங்க. இருபத்தி எட்டு முப்பது வயசுல இருக்கக்கூடிய ஊர்வசி மேடம். அப்போ பார்த்துட்டே இருக்க மலையாளத்தில் அப்பன்னு ஒரு படம் பார்த்தேன். கிட்டத்தட்ட அதே மாதிரி மேனரிசம், ஹியூமர், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நடிக்கிறது எல்லாமே இருந்துச்சு. எனக்கு என்னமோ ஒரு புதுசாக ஒரு ஊர்வசி மேடம் கிடச்சிட்டாங்க மாதிரி இருந்துச்சு உங்களை கண்டுபிடிச்சப்ப. அப்படி வருவாங்கன்னு நம்புகிறேன்.
ராம் சார், இந்த ஸ்டோரி வந்து ஃபிளாட்ல குழந்தைங்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரியா இது?
இல்லை, அப்படிலாம் இல்லை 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 ஃப்ளாட்டில் தான் ஆக்சுவலாக.
ஏன்னா அப்படி லாக் பண்ணி வைக்கிறாங்க தெரியும்.
இல்லை, அது ரெண்டு இப்போ அதையும் தப்புலாம். இவங்க வேறு வேலைக்கு போகிறாங்க, பார்த்துக்க யாரும் இல்லை, கூட பாட்டியோ தாத்தாவோ இருந்தால் வேறு. இன்னும் யோசிச்சு பார்த்தா சென்னையில் ஃப்ளாட்டில் இருக்க குழந்தைங்களாம் கூட ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா விளையாடுறதுக்கு அந்தந்த ஏஜுக்கு நாங்கள் குழந்தைங்க கிடைப்பாங்க. அதனால் இது வந்து இது தப்பு, அது சரி, ஃப்ளாட்டு மோசம், அது அப்படிலாம் இல்லை. இது ஒரு மிடில் கிளாஸ் லைஃப். மூணு நாள் இது அவன் பேசுகிறது அவங்க கேட்குறாங்க, அவன் பேசுறது இவங்க கேட்குறாங்க. ஆனால் எவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மூணு பேர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, வாழ்க்கையை எவ்வளோ கொண்டாடுறாங்க. இன்னும் வாழ்க்கையை கொண்டாடலான்னு சொல்கிற ஒரு பையன் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு போய் அவன் ஒரு புது உலகத்தை காட்டுறான். பறந்து போகலாம், நீங்கள் நிற்கிற பிரச்சனைகளாக ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறான். அவ்வளோதான் அந்த படத்தோட கதை. இது
ராம் சார், படத்துல வந்து பையன் காணும்போது நாங்க பதட்டப்படுறோம்.
அன்பு அன்பு
ஆனா அப்பா வந்து பதட்டமே படல. அவன் ஓடுறாங்கும்போது அவன் போய் எங்க போக மாட்டான் அவங்க பதறாங்க.
புரிஞ்சிருச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. முதல் முதல் காட்சியில் இந்த பையனை பாதுகாப்பாக பார்த்துக்கணும் வீட்டில் வச்சு நினைச்ச அப்பா அவன் போயிடுவான்னு சொல்கிற அளவுக்கு அந்த மூணு நாளில் புரிஞ்சுக்கிட்டாரு. அவன் இண்டிபெண்டான ஒரு பையன் தான் சொல்லி இல்லையா
சார்? அஞ்சலி ஹஸ்பண்ட் அளவுக்கு என் ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கெல்லாம் எந்த ஹஸ்பண்டும் பிராட்மேட்
சார்? நீங்கள் எப்படி?
போடு போடு.
நானே பிராட்மேட் கிடையாது.
இல்லை சார், ஆ அதுதான் பாருங்களேன், அது
சார்
சார் உங்களை
நம்ம
ராம் சார்
பார்த்தா இல்லை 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 சாரை பார்த்தா அஞ்சலி ஒருத்தர் தான், ஒரு பத்து அஞ்சலி இருப்பாங்க போல.
சார் நீங்கள் அஞ்சு நம்மளாம் முந்தின ஜென்ரேஷன், அதுக்கு முந்தைய
சார், இந்த படம் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லுது. ஒன்று வந்து குழந்தைகளுக்கு நேரம் செலவழிங்க, அப்புறம் சிகரெட்டை விடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா காமெடியா நல்லா பண்ணிருக்கீங்க. இந்த குழந்தைகளுக்கு நேரம் செலவழிக்கிறது சிகரெட்டும் ரொம்ப பாதிக்குதா?
இல்லை, இப்போ குழந்தைங்க நேரம் செலவழிக்கிறது மட்டுமே இல்லை இந்த கதையில், அப்பா அம்மாலே அவங்களுக்கு நேரம் செலவழிக்கணும்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் பயம். உலகத்தில் அப்பா அம்மாக்கள் மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காசை நூறுரூவாய் மிச்சப்படுத்தலான்னு கால் டாக்ஸியில் போகாமல் ஒரு ஆட்டோவில் போகாமல் நடந்து போகலான்னு நினைக்கிற அம்மா, வாட்டர் பாட்டில் எப்போ பார்த்தாலும் பிடிச்சி ரெண்டு பாக்கெட் ரெண்டு பாட்டிலை தூக்கிட்டு அதுக்கு இதுக்கு நாற்பது ரூபா செலவழிச்சுன்னு போகக்கூடியது. சிந்தின எண்ணெயை திரும்ப தொடச்சி எடுத்து விற்றுலான்னு நினைக்கிற ஒரு அப்பா. ஸோ பொருள் அப்படி பணத்தை ஒவ்வொன்றா சேர்த்தி அவங்க யார் செலவழிக்கணும்னு நினைக்கிறாங்க? பையனுக்கு. இது போக கடன், இவ்வளோ பிரச்சனை. இதுதான் ஒரு மிடில் கிளாஸோட லைஃப். ஒரு மிடில் கிளாஸில் ஒரு நைட்டில் என்ன நடக்கும், வீட்டில் என்ன பேசுவாங்க, இன்றைக்கி நாளைக்கு எவ்வளோ கடன், இந்த மாதம் வாடகை எப்படி கட்ட போகிறோம், இன்றைக்கி வெளியில் போனப்போ இப்படி ஒருத்தன் சொல்லிட்டான், இந்த அவமானம், அது ஸ்கூலில் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் பையனை பற்றி இப்படி சொன்னாங்க, மார்க் ஒழுங்காக எடுக்கல, டியூஷன் வைக்கிறதா வேண்டாமா, சேர்த்துருக்க ஸ்கூல் கரெக்டான ஸ்கூலாக இல்லையா, இந்த கான்வர்சேஷன் இல்லாமல் எந்த ஒரு நைட்டும் மிடில் கிளாஸ் லைஃப்பில் முடியறதே இல்லை. ஆனால் முடியிறப்ப ஹாப்பியாக முடிஞ்சா நடுவில் பையன் படுத்துருப்பான், அவனோட ஸ்மெல்லும் அவனோட முத்தமும் அதை சரி பண்ணிடும். இந்த படத்துல இதுலேயும் கூட ஒன்று எழுதுவான், sleeping between mum and dad, அப்பா அம்மா, அதுதான் அம்மாவுக்கும் ஆசையாக இருக்கும், அப்பாவுக்கும் ஆசையாக இருக்கும். இவ்வளோ கஷ்டங்கள் என்னன்னா தூங்கிட்டு இருக்கப்ப சிரிக்கக்கூடிய அந்த பையன் முகத்தை ஒரு சிரிப்பு இருக்குல்ல, அந்த சிரிப்பு எப்போவுமே இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படக்கூடிய அப்பா அம்மா. கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தா உலகத்தினுடைய பயங்கரமான தைரியசாலிகள், போராளிகள், தோற்க விரும்பாத அஞ்சா நெஞ்சர்கள் யாருன்னா மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸ் தான். ஸோ அந்த பேரண்ட்ஸ்
சிகரெட்டை விட்டீங்களா சார்? சிகரெட்டை விட்டீங்களா?
நான் விட்ட விட்டனால தான் சார் படம் எடுத்தேன்.
ஆ
நம்ம சொல்ல முடியாதுல்ல.
இஎம்ஐ
க்ளோஸ் பண்ணவே இல்லை, நீங்க வாட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆனால் இங்கே இருக்க எல்லாருக்குமே அதான் ஆசை, இஎம்ஐ க்ளோஸ் பண்ண தானே ஆசை.
அப்ப வாங்கிட்டுல அப்படி ஓடி வந்துடுறீங்களா?
ஆனால் படம் சொல்ல வர்றது என்னன்னா, இஎம்ஐ வேலை இதெல்லாம் தாண்டி குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட்
அவர் கடவுள் இஎம்ஐ காலி இஎம்ஐ பிரச்சனை காலி பண்ணிட்டுன்னு சொல்றாருல்ல.
நகரத்தை விட்டு கிராமத்துக்கு போகணும்
அப்படி இல்லை கதை, அது இல்லை சார். கதை நகரத்துலேயும் இருக்கலாம், கிராமத்துலேயும் இருக்கலாம்.
சூப்பர் சிங்கர் மிஸ்கின் சாரை பத்தி பேச
அவர் ஹைட்டு தெரிய மாட்டேன், ஹைட்டில் தெரியும்.
தெரிய மாட்டேங்கிறான் அவன். முன்னாடி வரலாமா, அங்கே வரலாமா? ஏ இங்கே வாடா, ஒரு ஸ்டூல் போட்டுருமா? தெரியாதா? அவ்வளோ பெரிய அளவுக்கு எனக்கு இல்லை. இங்கே ஒரு சேர் இவனுக்கு ஒரு சேர் ஏதாவது கொடுக்கலாம்.
உய- உய- உயரம் பத்தல.
இல்லை, இங்கே நிப்பாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை
மேடம், ஹீரோயின் மேடம் வாங்க மேடம்.
ஆ.
ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க.
அது பேச வைக்கலாம். ஆ
மேடம், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்காக அந்த கோகுல் டே கோகுல் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஐயோ
அவ்வளவு கை தட்டணும். கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லுங்க மேடம்.
ஐயோ இல்ல, அவங்க வேண்டாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆக்ஷன்.
அவரை பார்த்து சொல்லுங்க, கோகுல் டே அவ்வளவு
அவரை பார்த்து சொல்ல வேண்டாம்.
அவரை நினைச்சிட்டே சொல்லு.
கோகுலே.
இல்லை, ஒரு நிமிஷம். நான் கூட நான் கூட கூப்பிட்டு அன்பா என்ன என்னை பத்தி அன்பா ஏதோ கேட்க போறான்னு கேட்டா கூப்பிட்டு டே கோகுல்னு சொல்லு, அதுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு.
ஆ, அது
ஓகே
ஏய் வாடா, இல்லை நிற்கிறானாமா, இது மாதிரி ஏறி நின்று போடா, வாடா.
ஏறி நின்றுக்கோ.
பார்த்து.
சார், டேரக்டர் சார், அது மாதிரி படத்துல
ஆ.
சார், எல்லா விஷயத்தையும் பாட்டிலேயே கடத்துனீங்க.
அது ஒரு ஆ, பழைய மெத்தட் தான்.
ஈஸியா இருந்தது, ரொம்ப நல்லா இருக்கு.
பருவராகம்னு ஒரு பாட்டுலையும் கூட வந்து அழகம் பெருமாள் சார் கூட என்கிட்ட சொன்னார். அது சும்மா ஒரு பழைய டெக்னிக் தான்.
டெக்னிக்.
சார், ட்ரெய்லரில் சிவா சாருக்கும் பாலாஜி சக்திவேல் சாருக்கும் ஒரு நல்ல காம்பினேஷனில் அப்பா புள்ள பாண்ட் இருந்தது. அதில் ஒரு சில டைலாக் கட் பண்ணிட்டீங்களே, ஏன் சார்?
அப்படியா? என்ன கட் பண்ணுற தெரியல எனக்கு.
அவர் பேசி நம்ம சிரிப்பு அந்த
ஓ, அதுவா? அது என்ஜி, அது என்ஜி அது அது என்ஜி ஃபுட்டேஜுங்க, கட் பண்ணது.
ஆமா, அது நல்லா இருந்தது,
அப்பா மேல என்ன கோவம்? அப்பா ஓட வச்சுட்டே இருந்தீங்க.
என்னதான் கேட்குறாங்க?
உடனே தான் கேட்குறாங்க.
கோவம்?
சிவா அங்கிள் மேல என்ன கோவம்?
சிவா அப்பா தான்.
தம் அடிச்சது பொய் சத்தியம்.
தம் அடிச்சது பொய் சத்தியம்.
மம்மியும் கூட சேர்ந்து ஓட விட்டீங்க கடைசியா.
அவங்க நடுவில் வந்தாங்க.
சரி, இப்ப சிவா சார் பெரிய ஆக்டர், அவர் உங்களுக்கு என்ன கத்து கொடுத்தாரு?
ஆக்டிங் கற்றுக் கொடுத்தாரு.
அவன் நல்லா ஆக்ட் பண்ணானா நான் கற்றுக் கொடுக்காம தான் பண்ண- பண்ணேன்.
ராம் சார், ராம் சார் என்ன சொன்னாரு நடிக்கும்போது?
ஒண்ணுமே சொல்ல.
இல்லை இல்லை, சும்மா சும்மா சொல்ல. ராம் சார் வந்து இவரை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பெரிய ஆடிஷன் நிறைய பேரை வச்சு அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணி இவருக்கு வந்து என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க சொல்லு. Swimming,
Swimming, wave board, running, football.
running.
Sir, Ram sir, உங்க பையன் நடிக்கிறதா ஒரு
இல்லை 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 இல்லை, சரி சரி சரி.
அவர் பண்ணியிருந்தா கூட இவ்வளவு சூப்பரா பண்ணி
இல்லை இல்லை சார், சார் நம்ம படம் நல்லா நம்ம பையன் நடிக்க வைக்கிறதுக்காக படம் எடுக்கல, ஒரு நல்ல பையனை நடிக்க வைக்கிறதுக்காக படம் எடுக்கிறோம்.
சார், நீங்க தங்க மீன்கள் எடுத்தீங்க.
ஆ.
அதுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு, அவார்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பாப்பா.
இல்லை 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 ஆ.
விஜய் ஆக்டர். இந்த பையன் சூப்பரா நடிச்சிருக்கான், இங்க இருக்க பெரிய அவார்டு கிடைச்சு. ஒருவேளை வெளியில நீங்க
இப்போ இந்த பையன் நல்லா நடிச்சிருக்கா, நீங்கள் ஒரு கை தட்டு கொடுத்தீங்கன்னா போதும், அவன் புரிஞ்சுக்குவான், அவ்வளோதான். வணக்கம், thanks சொல்கிறேன்.